Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் நீ தான் கபடி மேட்ச் இல்லையா என்ன, அதனால தான் ஸ்பெஷல் வீடியோ. டர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை. நேற்று ஃபார்ட்டி டூ டுவெண்ட்டி செவனில் தோத்துட்டோம், உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஜெயிச்சிட்டு இருந்தோம். ஸோ முக்கியமாக என்ன திருப்புமுனை, என்ன டர்னிங் பாயிண்ட்டு, இது நிறைய ரசி ஃபேன்ஸ் நீங்களே நிறைய பேர் இதை சொல்லியிருந்தீங்க. இதில் இது இல்லாமல் இன்னும் ஏதாவது இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை ஏதாவது தப்பாக இருந்தாலும் என்னை கரெக்ட் பண்ணிங்க. அண்ட் ரொம்ப முக்கியம் எந்த இடத்துல மேட்ச்சு தடுமாறுச்சுன்னு. ரைட், ரெண்டு பெரிய டர்னிங் பாயிண்ட் இருந்தது. பாக்கி எட்டு மிஸ்டேக்கும் நான் பார்த்தேன். இந்த பத்து பாயிண்ட் தான் மெயின் தோத்ததுக்கு. ரைட், அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன், ப்ளூ ஸ்டார்னு, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, கிரிக்கெட்டு ஸ்போர்ட்ஸ் தான் ஒருத்தருக்கு டிசிப்ளினை கற்றுக் கொடுக்கணும், நல்ல மெசேஜை சொல்லியிருக்காங்க. அது ரிவ்யூ போட்டிருக்காங்க உங்களுக்காக ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டரில். தயவுசெய்து அதை பார்த்துட்டு கமெண்ட்டு போடுங்க, லைக்கை போடுங்க. கமெண்ட் போனாலும் பரவாயில்ல, பார்த்துட்டு ஒரு லைக் ஏன்னு போட்டு விடுங்க, வளர்த்து விடுங்க. சினிமா ரிவ்யூ, ஸ்பெஷலி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம்லாம் இதில் ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கோம். உங்கள் ஆதரவு ரொம்ப தேவை. ஏன்னா உங்களுக்கு நிறைய தெரியும், இந்த படம் ஃபுல்லாக அரக்கோணத்தில் ஷூட் பண்ணது. அது ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் போட்டாங்க, எங்களுக்கு அந்த விளையாண்டவரில் தெரியும் சார், எங்கள் ஊரில் தான் ஷூட் பண்ணாங்கன்னு. ஸோ நீங்களும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தெரியுங்க. எதாவது கரெக்ட் பண்ண விமர்சனம் சொல்லுங்கள், நாங்கள் கரெக்ட் பண்ணிக்கிறோம். ரைட், உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. பாருங்கள், இதே சேனலில் இப்போ தான் போட்ட ஒரு ஒன் ஹவர் முன்னாடி. ரைட், டேர்னிங் பாயிண்ட் என்னப்பா பண்ணுறது? மொத்தம் பத்து ப்ராப்ளம் பார்த்தேன் நான். அதில் ஒன்று ஒன்று கடை கடை சொல்லிடுறேன், எது மெயினோ அதை கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் சாஹில் குலியா மூணு அன்சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள். செகண்ட் ஹாஃபில் மோ இல்லவே இல்லை ஒரு ஏன்னு தெரியல, சரியான சப்ஸ்டிடியூஷன் பிரச்சனையான்னு தெரியல. மோஹித்தை மூணு டைம் அஜித் அவுட் பண்ணிட்டார் மோ மோஹித்தை. ஏன்னா கவர் ஃபெயில்ட் ஆகிடுச்சு. கவர் ஃபெயில் ஆகிறதுக்கு மெயின் காரணம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சரியாக பண்ணலன்னா தான் கவர்கிட்ட வருவாங்க. ஸோ அதுக்கு கவர் ரன்னிங் டச்சில் தட்டு போயிட்டாங்க மோஹித்தை மூணு வாட்டி அஜித்து. ஸோ அந்த இடத்துல ஒரு அது ஒரு தவறு தெரிஞ்சு. ரெண்டு மூணாவது அஜிங்கிய பவார் நிறைய வாட்டி சூப்பர் டேக்கிளில் அவுட் ஆகி ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துட்டு வந்தார். முடியலன்னு திரும்பி வந்தாலும் ஒரு பாயிண்ட் ரெண்டு முடிஞ்சிருக்கும், சூப்பர் டேக்கிளில் போய் அவுட் ஆனார். நாலு நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா unsuccessful tackle Abhishek and Mohit gave you know தேவையில்லாதப்போ support கொடுத்து மேட் it you know super ரைடாக மாற்றி விட்டாங்க நிறைய இடத்துல. த்ரீ பாயிண்ட்ஸ் ரைடாக கோடு கிட்ட போகும்போது போய் இது பண்ணுறதாகட்டும். அதே மாதிரி இதே அபிஷேக் சாகர் தனியாக ஃபஸ்ட்டு ஆல் அவுட் ஆகும்போது இருக்கும்போது ரெண்டு பேர் இருக்காங்க. சாகர் காலை பிடிக்கிற வலிக்கிட்டு போகிறாரு. அபிஷேக் தள்ளி விட்டுருக்கலாம், ஸ்டில் அவுட் ஆயிருக்கலாம். ஆனால் தள்ளினா டேஷர் அதுதானே ஒரு பேர் போனார், தள்ளி விட்டா போய் வெளில வந்திருப்பார். ட்ரை பண்ணவே இல்லை, டபாய்க்க பாய்க்கிறாரு. என்ன அவர் தொடவும் வந்தார் அந்த ரைடரு, எப்படி நவுந்தார் என்ன தொடக்கூடாதுன்னு எதுக்குன்னு தெரியல. அடுத்தது ஒரு ஆள் தான் நீங்கள் இருக்கீங்க, எப்படி அங்கே போயிட்டு அவுட் ஆகிட போகிறீங்க? அந்த ஃபியூ செகண்ட்ஸ் வேஸ்ட் ஆக போகுது. All out confirm, last man நீங்கள் தான். அது தள்ளி விட்டப்போ மேபி பாயிண்ட் கிடச்சின்னு கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கலாம். இல்லை என்னாச்சுன்னா முப்பதாவது நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு இன்னொரு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முப்பதாவது நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு ஆல் அவுட்டு, முப்பத்தாறாவது நிமிஷம் second all out. Totally moral போயிடுச்சு, கான்ஃபிடென்ஸ் போச்சு. ஸோ இது அபிஷேக் பண்ண தவறு. அது ஃபஸ்ட் இதில் நான் பார்த்தேன் ஃபஸ்ட் ஆல் அவுட் அப்போது. அப்புறம் அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா டூ மெனி சப்ஸ்டிடியூஷன். ஃபஸ்ட்டு பத்து இருபது நிமிஷத்தில் இவ்வளோ சப்ஸ்டிடியூஷனா, இத்தனை வரைக்கும் ஜெயிச்சு வந்து இதே டீமை வச்சு தானே நீங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அஷன் குமார் சொல்லுவார், हमें यकीन है, उम्मीद है, अच्छा खेल रहे हैं, अच्छा राइडर है, बाउंस बैक करेंगे, ஏ ஒன்று. எதுக்கு இவ்வளோ சப்ஸ்டிடியூட் பண்ணி கடைசியில் சப்ஸ்டியூட் பண்ண முடியாத வாய்ப்பு? அஞ்சு பேர் தான் பண்ணலாம் அஞ்சு வாட்டி. சாஹில் குலியாலாம் உள்ளே வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. மோஹித்தெல்லாம் கடைசியில் ரைடு எடுக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஸோ அது ஒரு தவறு. பார்த்தா ஆறாவது நான் முதல்ல சொன்னது முப்பதாறு நிமிஷத்தில் first all out, thirty six மினிட்ல செகண்ட் ஆல் அவுட்டு, ஆறு நிமிஷத்தில் இன்னொரு ஆல் அவுட்டு. இன்னொன்று ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லீடு இருக்கும்போது ரொம்ப நல்லா விளையாடுறாங்க நம்ம பசங்க. இந்த மோமெண்ட் ஆப்போசிட் டீமுக்கு லீடு போனதுக்கப்புறம் பேனிக் ஆகிடுறாங்க. ஏன் இப்படி பேனிக் ஆகுறீங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? You know opposition ரெண்டு மூணு பாயிண்ட் அப்படியே பத்து பாயிண்ட் லீட் ஆச்சுன்னா ஃபைட்டே பண்ணுறதில்ல, கிவ் அப் ஆகிடுச்சு. செகண்ட் ஹாஃபில் முப்பத்தாறு நிமிஷம் டோட்டலி கிவ் அப் முப்பதுக்கு அப்புறம். அதை நீங்கள் வந்து இதை சரி பண்ணியிருக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எட்டாவது பாயிண்ட் அர்ஜுன் தேஷ்வாலுக்கு அஜித் நல்லா சப்போர்ட் பண்ணார். அர்ஜுன் பதிமூணு, அஜித் ஒம்பது, டுவெண்ட்டி டூ பாயிண்ட் அவங்களே எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் நரேந்திர மட்டும் தான் இங்கே கஷ்டப்பட்ட மாதிரி தெரியுது. பன்னெண்டு பாயிண்ட், அஜிங்க்யா பவார் மூணு தான். No proper support at all. நிறைய போனஸ் பாயிண்ட் ட்ரை பண்ணல, டூஆர் டைடில் மிஸ் ஆச்சு, சூப்பர் டேக்கில் போய் போய் அவுட் ஆனார். எடுத்த பாயிண்ட் தான் மூணு. இவர் அவுட் ஆனதுனால ஒரு பத்து பாயிண்ட் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு மிஸ்ஸிங்கு, அந்த டிஸ்ஜாயிண்டட் இருந்தால் தெரில. ரைட், மெயின் விஷயத்துக்கு வருவோம். ரெண்டு மெயின் விஷயம் இங்கே நடந்தது. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு டென்த்து மினிட்ல நம்ம செவன் சிக்ஸ் ஒரு பாயிண்ட் லீடில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கான்ஃபிடென்ஸே வந்தது. ஆ ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் நம்ம ஒரு பாயிண்டில் தான் வந்து தோற்றோம். அதனால தெரியும் அர்ஜுன் தேஷ்வாலுக்கு, அவங்க கோச்சுக்கு எல்லாருக்குமே. செவன் சிக்ஸ் இருக்கும்போது சூப்பர் ரைடு நாலு பாயிண்ட் எடுத்தாருங்க அர்ஜுன் தேஷ்வால். எவ்வளோ பெரிய மிஸ்டேக் பாருங்கள் அந்த இடத்துல நடந்தது. உங்க நீங்களாம் நோட் பண்ணியிருப்பீங்க. அவர் இமான்ஷு பக்கம் போகிறாரு, போனஸ் எடுக்கிற மாதிரி ஆக்ட் கொடுக்குறாரு. அவர் ஃபுல்லாகவே அப்படி தான் பண்ணுவார். அவர் போனஸ் அது தப்பு சொல்ல மாட்டார், it's strategy. Bonus கொடுக்குற மாதிரி வந்து வெளில போகிற மாதிரி வந்து திருப்பி வந்துடுறாரு. அதே தான் பண்ணார். போனஸ் கொடுக்குற மாதிரி போனார். இமான்ஷு அவரோட காலையை பார்த்துட்டு இருக்காரு, போனஸ் வருவாரா வருவாருன்னு. அவரோட வேலை காலையில் அவர் முகத்தை பார்க்கணும், அவர் என்ன பண்ணுறாருன்னு. சம்டைம் பிரெயின் ஃபேட் ஆகிடும். அந்த மாதிரி silly error, silly school boy எரர்னு commentator சொன்னாங்க. காலை பார்த்துட்டு இருக்க, சரி எங்கே பிடிச்சிரு பிடிச்சலாம் ரெடியாக இருக்கும்போது அவர் திரும்புகிறாரு போனஸ் வேணான்ற மாதிரி. அப்போ எந்திரிச்சு நிற்கிறார் நிமிஷம் டக்குன்னு திரும்பி இமான்ஷு பிடிக்கிறார், டச் பண்ணிட்டாரு. அப்புறம் தான் ஐயோ நம்மளை பிடிக்கிறா, அவர் பிடிக்கிறாரு. அதுக்குள்ளே மோஹித் அண்ட் அபிஷேக் அதோட விட்டுருந்தா கூட இன்னும் ரெண்டு பாயிண்ட் சேவ் ஆயிருக்கும். முக்கால்வாசி வந்துட்டார் கோடு கிட்ட. அப்புறமா அபிஷேக் என்ன புஷ் பண்ண டேஷ் பண்ண பார்க்குறாரு. அதுக்குள்ளே it was too late. Four point raid. Seven சிக்ஸ்லேருந்து நம்ம லீட்லேருந்து செவன் டென்னுக்கு போயிட்டாங்க. நாலு பாயிண்ட் சர்ன்னு. அங்கே தான் பயங்கர கான்ஃபிடன்ஸ் ஏறிச்சு அவங்களுக்கு. பத்தாவது நிமிஷத்தில் நடந்தது இது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ் எங்கே நமக்கு இன்னும் நிறைய போச்சுன்னா இருபதாவது நிமிஷம், அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கடைசி ரைடு நரேந்திர எடுக்கிறாரு. பிரில்லியன் நரேந்தர் டுக்கி சூப்பர். அவர் வந்து போய் டோ டச் பண்ணார் சாவுல் குமார். அவர் அப்புறம் நாலு பாயிண்ட் எடுத்தார். அன்றைக்கி அவுட் ஆக வேண்டியது அந்த இடத்துல. அவுட்டாக இருந்தால் அந்த நாலு பாயிண்ட் அவரால் எடுத்துருக்க முடியாது. அதுக்கப்புறம் சாவுல டோ டச் பண்ணிவிட்டு டுப்கி எடுக்கும்போது இன்னும் ரெண்டு பேர் அவுட் ஆனாங்க. அங்குஷும் பவானி ராஜ்புட் நல்லா அழகாக பூந்து இப்போ அவுட் பண்ண இன்னும் ரெண்டு பேர் தொட போனவங்க நைஸாக நவுந்துட்டாங்க. ஐயோ நம்ம தொட்ட நம்மளும் அவுட் ஆகிடுவோன்னு. மூணு பாயிண்ட் கிளைம் பண்ணார் நம்ம நரேந்தர். ரெஃபரியும் கொடுத்துட்டாரு three point raid. Fifteen fifteen வந்து எயிட்டீன் ஃபிஃப்டீன் ஆச்சு. உடனே அவங்க ரிவ்யூ எடுத்தாங்க ஜெய்ப்பூர். தாவல் குமார் சார் என்னை தொடவே இல்லை. அது ரீப்ளே போட்டு போட்டு பார்க்குறாங்க. நாங்கள் தமிழில் போட்டோ போட்டிருக்கோம் பாருங்க. டச் ஆன மாதிரி தான் இருந்தது. அந்த இடத்துல அந்த ஒரு பாயிண்ட் போடுது. ஒரு பாயிண்ட் is ஒரு பாயிண்ட். போன மேட்ச் ஃபஸ்ட்டு மேட்ச் ஒரு பாயிண்டில் தான் தோத்தோம். அந்த ஒரு பாயிண்டில் எவ்வளோ கான்ஃபிடென்ஸ் போச்சு. எயிட்டீன் ஃபிஃப்டீனாக இருக்க வேண்டியது செவன்டீன் ஃபிஃப்டீன் ஆச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் சாகுல் குமார் அவுட் ஆயிருந்தாருன்னா நெக்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் அவங்க உள்ளே வரதுக்கு one of the good defender வேறு நாலு பாயிண்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தான் குட்டி குட்டின்னு தெரியும். பட் மேட்ச் அப்படியே தலைகீழ மாற்றிருச்சே. குவாலிஃபிகேஷன் நம்ம டஃப் ஆக்கி விட்டாங்களே. இப்போ நேற்று அந்த ஜெயிச்சிருந்தா இன்னும் ஒரு இன்ச்சு க்ளோஸ் ஆகிருப்போம் பிளே ஆஃபுக்கு. இந்த மாதிரி ஸ்கூல் பாய் எரர் இமான்ஷு பண்ணதாகட்டும், அண்டு டூ மெனி சேஞ்சஸ். அஞ்சு பேர் எதுக்கு அமைச்சிக்க போன மேட்ச்சில் ஒரு சப்ஸ்டியூட் கூட பண்ணலையான்னு பெருமையாக பேசணும். இப்போ பாருங்கள், ஏகப்பட்ட சப்ஸ்டியூட் பண்ணி மாட்டிட்டாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி எதுவும் கபடி மேட்ச் இல்லைன்னு தான் இதை பற்றி பேசுகிறேன். நீங்களும் கேட்டீங்க டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை எங்கே உங்களை பொறுத்துன்னு. என்னை பொறுத்தவரை இதுதான் turning points, especially ninth and tenth point. அதில் மொதல் எட்டு பாயிண்ட்டும் வேலிட் பாயிண்ட் தான். உங்களுக்கு தான் மாற்றம் இருந்தால் தான் சொல்லுங்கள். Opinion differs but definitely it matters. பொறுமை பார்த்த திரும்ப நன்றி. அதுக்கு முன்னாடி அந்த படம் ப்ளூ ஸ்டார் கிரிக்கெட்டை பற்றி சப்ஜெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. சென்னை டுவெண்ட்டி எயிட்டுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு கிரிக்கெட் நடுவில் வந்தது கனா இந்த படம்லாம் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்ததாகட்டும், ஜீவாலாம். பட் இதில் வந்து ரொம்ப அழகாக செகண்ட் ஹாஃபில் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் தான் உங்களுக்கு டிசிப்ளினை கட்டும் கற்றுக் கொடுக்கும். வெறுப்பு இருந்த வெறுப்பை கண்டினியூவாக பண்ணினீங்கன்னா அது அழிவு நோக்கி தான் போகுன்ற மாதிரி டயலாக்லாம் நல்லா இருந்தது. ரெண்டு டீமையும் அடிச்சுக்கிறீங்க, ஒன்றா சேர்ந்தால் தான் நீங்கள் எதிர் டீம் அடிக்க முடியுன்ற கான்செப்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அரக்கோணத்தில் தான் ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. நீங்களே நிறைய நேயர்கள் அரக்கோணத்தில் கூட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எனக்காக அந்த ரிவ்யூ பார்த்துட்டு ஒரு லைக்கை மட்டுமானு போடுங்க. கமெண்ட் போடலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு பாருங்கள். ஸ்போர்ட்ஸு ரிலேட்டட் கபடி சினிமாவில் ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கோம். அதையும் விட்டு வைப்பேன் நான். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரைட், பொறுமை பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.